உங்களுக்கெல்லாம் வீட்டுல பிள்ளைங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா சொந்த புள்ள மாதிரி உங்களை யார் பாத்துக்கிறாங்க? இப்போ ஆறுமுகம் சார் இருக்காரல, நான் காதுல விழுந்த ஒரு சொல்லு உங்ககிட்ட சொல்றேன். எப்படின்னா, எல்லா இடத்துக்கும் போகும்போது கேட்போம். நாங்க பலவிதமான தொண்டுகள் இருக்கோம். இறைப்பணின்னு ஆரம்பிச்சு எல்லா பணிகளையும் போயிருக்கோம். கல்வி பணி, சேவை அப்படிலாம் போவோம். அங்க இருக்கிற இடத்துல எல்லாம் கூட அவங்க வந்தாங்க அதை கொடுத்தாங்க, இவங்க வந்தாங்க இதை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கிறவர் ஆறுமுகம் அண்ணா இருக்கிறாரு, ஆறுமுக புள்ள இருக்கிறாரு, ஆறுமுக அங்கிள் இருக்கிறாரு, குழந்தைங்க முதல்ல சொல்லுங்க. இந்த ஒரு பேரு எடுத்த இந்த புள்ள அவங்க தாய் தகப்பனுக்கு இன்னைக்கு நம்ம இந்த நேரத்துல அவங்க நன்றி சொல்லுவோம். ஏன்னா உங்களெல்லாம் தகப்பனாவும் தாயாவும் பார்த்து அந்த புள்ள சேவை செய்யுதுல்ல, அந்த பிள்ளைக்கு இந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்கு அவங்க தாய் தகப்பன் ப-, பண்ண புண்ணியம் தானே. அதனால அந்த தாய் தகப்பனை இந்த நேரத்துல நன்றி சொல்லி இந்த புள்ளையும் அவங்க மனைவியும் அவங்க குழந்தையும் நல்லா இருக்கணும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஓகேவா? ஓகேங்களா? நான் சொல்றது கரெக்டா இருக்கா? நான் சொல்றது கரெக்டா தானம்மா? இப்போ அரசாங்கத்தோட கடமை ஒரு முதியவர்களுக்குரிய தி-, நலத்திட்டங்களை கொடுக்கணும், அவங்களுக்கு செய்யணும், அதை என்னென்ன தேவைன்னு கொடுக்கணும். ஆனா இந்த புள்ள, நான் ஒரு வார்த்தை சொல்றேன், கருவறை முதல் கல்லறை வரைன்னு ஒரு விஷயம் இருக்குது, புரியுதுங்களா? கருவறை, குழந்தை உருவாகுது, வயிற்றுல ஒரு பெண் சுமக்க போறான்னா அந்த தாய்மை, அந்த தாய்மை உருவாகும் போதே அந்த பெண்ணை கண்டு தேடி, குறிப்பா வந்து வசதியான வீட்டுல ஓஹோன்னு கொண்டாடுவாங்க, வசதி இல்லாத வீட்டுல கொண்டாடுவாங்களா? இல்ல. சரி, உருவாயிருக்குது அந்த நாலு குடும்பம், ந-, ஒரு குடும்பம் உருவாகி, ஆனா அந்த ஒரு குடும்பத்துக்கு கூட அவங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருந்தா கூட அதையே ஒரு நிகழ்ச்சியா அங்க எல்லாம் ஒன்னா கூடி, அஹ், அழகா விசேஷங்களை பண்ணி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மட்டும் நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிரூபிச்சு அங்க கருவறையில ஆரம்பிக்கிறார் அவரோட பணிகளை. அங்க ஆரம்பிக்குதுங்களா? அதுல சீமந்தம்ன்றது கூட ஒண்ணு பண்றாரு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவொடனே சில நிகழ்ச்சிகள்லாம் கூட பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பர்த்டே பார்ட்டி கூட பங்கு கொள்றாரு. அதையும் தாண்டி நம்மளெல்லாம் பெரியவங்களாம் யாரும் இருப்பா. இப்ப நீங்க ஏய், இப்படி இருடா, அப்படி இருடா, ஏய், இப்படி பண்ண, அப்படி பண்ண சொன்னாங்க, அதெல்லாம் போயிடுச்சு. என்ன இப்படி பேசுற கம்னுரு, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுதுங்க பிள்ளைங்க. நீங்க பார்த்து வளர்த்த குழந்தைங்க, நீங்க பார்த்து பார்த்து கொசு கடிக்கூடாது, அவனுக்கு என்ன ஆயிடக்கூடாதுன்னு நீங்க பார்த்து வளர்த்த குழந்தைங்க அதுக்கு சொல்லு எங்களுக்கு தெரியாதே கம்னுரு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அதான் சொல்லுவாங்களே, குருத்து ஓலை பழுத்த ஓலையை பார்த்து சிரிக்குது அப்படின்னு வாங்க. உங்களுக்கு இதெல்லாம் கரெக்டா தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, நினைவுபடுத்துறேன் அவ்வளவுதான். அந்த பழுத்த ஓலை எங்கிருந்து வந்து அந்த குருத்துல இருந்து தான் வந்து அது விழப்போகுது, இது ஆடிக்கிட்டு இருக்கு மேல காத்துல. ஆனா அது சொல்லுது, என் ஆட்டத்தை பத்தியா நீ விழப்போற பாத்துக்கன்னு. ஆனா அதை வளர்த்த ஆளாக்குறது யாரு?
அந்த பெரியவங்களை வீட்டுல வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருக்கு. இப்போ நீங்க தான் குழந்தைங்க அப்படின்றத மறந்துட்டாங்க அவங்க. நீங்க அவங்கள குழந்தையா போய் உங்களுக்கு இப்ப என்ன தேவை? ஒரு ஆறுதலா பேசுறதுக்கு, ஏதோ உங்களுக்கு தேவையானது கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு தேவையான பிள்ளைங்க கொடுக்குற பாக்கியம் பெற்றிருந்தீங்கன்னா நீங்க புண்ணியவான் தான், இல்லைன்னு சொல்ல வரல. அந்த பாக்கியம் இப்ப நம்ம எப்படி சொல்றோம், இவரை பத்தி பேசும்போது இவங்க அப்பா அம்மாவை நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த மாதிரி கிடைச்சா பாக்கியம் தான். இல்லாத சூழ்நிலையிலும் இருக்கிறாங்களான்னு தேடி கண்டுபிடிச்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இந்த பகுதிக்கு போனால் இவ்வளவு தானே இருப்பாங்க, இத்தனை கிராமத்துல இவ்வளவு தானே இருப்பாங்க, இது மேலெல்லாம் இருப்பாங்க. ஆனா உண்மையான பயாளிகளை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு ஒரு போட்டோ எடுத்து ஓடி போயிட்டு இல்லாம தொடர்ந்து உங்க வீட்டை தேடி எடுத்து கொடுக்குறாரு இல்லைங்களா? இன்னைக்கு உங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து நீங்க முதல்ல சந்தோஷமாகணுன்ட்டு இந்த அம்மா கிட்ட இப்படி ஒரு திறமை இருக்குதுன்னு காட்டினார் இல்லைங்களா? எவ்வளவு ஆனந்தமா இந்த வயசுல அவங்க பாடுற பாட்டாது, இந்த வயசுல ஆடுற ஆட்டமா அது, இந்த வயசுல பாடுற பாட்டா அந்த இந்த வயசுல ஆடுற ஆட்டமா? அது வந்து தண்ணியும் மறந்து அந்த சந்தோஷம் தான் இப்போ உங்களுக்கு தேவை. அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் இப்படி ஒரு கூட்டமா கூட்டி உங்களை ஒருங்கிணைச்சு பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் கடவுள் வந்து மனுஷ ரூபானான்னு சொல்லுவாங்க. நான் உயர்வா பேசுறதுனால நினைக்காதீங்க. நான் வந்து கடவுளை தவிர எல்லாரும் திட்டி தான் அனுப்புவேன். ஏன்னா அவங்க கிட்ட குறைய திட்டினாதான் அவங்க நம்மளை திட்டினா பரவாயில்ல, திருந்துவாங்க கொஞ்சமாச்சும் அப்படின்றதுக்காக திட்டி அனுப்புறாங்க. ஆனா நான் இவரை நிறைவா பேசுறேன் என்னன்னா எல்லா வகையிலும் நிறைவா நடந்துட்டு இருக்காரு. எல்லா ஒரு அம்சத்திலையும் கரெக்டா கூப்பிட்டு கூப்பிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அந்த உரிமையோட சொல்றேன். உங்களுக்குன்னு ஒரு புள்ள, அதாவது சொல்லுது பாருங்க, அந்த வேர்ட்லயே போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், அந்த வார்த்தையிலே வரும், முதுமை தனிமை வறுமை உள்ள முதியோர்களை மகனாக காப்போம். அந்த ஒரு மகனா வந்து பார்க்கறதுக்கு இத்தனை மகன்கள் துணை இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மகன்கள், இந்த மாதிரி மகன்கள் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து வராங்க பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருந்து உங்கள ஒருத்தனா இந்த நேரத்துல அவரை சந்தோஷமா வாழ்த்தலாமா? வாழ்க வளமுடன். Viduthalai சமூக அறக்கட்டளை பேரும் புகழோடும் சிறப்பா சீரும் சிறப்பாகவும் வளர்ந்து பல நற்காரியங்கள், நிறைய விருதுகள், நிறைய பெருமைகள் அடையணும்னு சொல்லிட்டு அவங்க துணைவியாரோட குழந்தையோட சேர்த்து வாழ்த்தலாமா? வாங்கம்மா, ப்ளீஸ் கம், ப்ளீஸ் வாங்க வாங்க வாங்க. வித்தியாசமா இருக்கு நான் சொல்றேன். உங்க சார்பா கொஞ்சம் பரிசா அம்மாவுக்கு கௌரவமா வாங்க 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 தம்பிகளா நீங்க வாங்க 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 உங்களை நீங்க வாங்க சார், வாங்க வாங்க. இவங்களை முதல் முதலா கோவிலுக்கு கூப்பிட்டு மரியாதை பண்ணி அமிச்சேன்னு நினைக்கிறேன். என்னம்மா திருமணமான முதல்ல, இப்ப ரெண்டாவதா. வாழ்க வளமுடன். வாங்க வாங்க வாங்க, சந்தோஷம். ஆ, குழந்தைகளை கட்டாயப்படுத்து கட்டாயப்படுத்து.